கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்தமன் புகழ் பாடுங்களே வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மது சூத நண்புகள் பாடுங்களே உள்ளாங்குழல் கொடுத்த மூங்கில்களே பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன்மை இலகை பாடுங்களே பன்னீர் மலர் சொறி எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே தென்கோடி தென்றல் தரும் ராகுங்களே எங்கள் மூர்த்தி புகழ் பாடுங்களே எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே குரு புகழ் பாடுங்களே குருவாயூர் தன்னில்லவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவையாழ்கின்றவன் குருவாயூர் தன்னில்லவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவையாழ்கின்றவன் திருவே அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் உள்ளாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் பொருத்தமும் புகழ் பாடுங்களே பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடும் கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடும் கொடுத்தான் உள்ளாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் குரு சோத்தமன் புகழ் பாடுங்களே பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மாத சோதனும் புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்து